நீண்ட நாளுக்கு அப்புறம் இந்திய இராணுவத்திலிருந்து நிரந்தரமான ஒரு அரசு வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு யாரெல்லாம் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வேணுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்தியன் இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. இந்த ஜாபுக்கு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸும் கிடையாது. அண்டு எழுத்து தேர்வு எதுவுமே கிடையாது. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலிமா தான், அதாவது நேர்முக தேர்வு மூலிமா தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஆனால் உங்களுக்கு மந்த்லி சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ட்ரைனிங் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 56,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். சரிங்களா? இதில் லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 13/11/2025 வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு யாரெல்லாம் வந்து அப்ளை வந்து பண்ணலாம், இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து பெரிஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோடு நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கைஸ், கீழே லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க.
ஸோ கைஸ், நீங்கள் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கிற லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா www.jointindianarmy.com அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணினாலே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து இவங்க கொடுத்துருக்கிற இந்த கேப்சாவை வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் இவங்க கொடுத்துருக்கிற கேப்சாவை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு என்டர் the website அப்படின்றத நீங்கள் கொடுத்தாவே போதுமானது. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமுக்கும் அந்த மாதிரி வந்து கேட்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி கேப்சா வந்து கொடுத்துட்டு நீங்கள் என்ட்ரி வந்து பண்ணிக்கலாம். இதில் என்ட்ரி பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து எதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற சொல்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லலாம்னு விரும்புகிறேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அக்னிவீரில் வந்து பார்த்தீங்கன்னா 4 இயர் தான் அப்படின்றத உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? இப்போ வந்து அது 8 இயர்ஸோ அல்லது 75% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வந்து பண்ணுறதா வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 25% தான் வந்து பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட் வந்து செய்யப்படும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து 75% வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 75% வந்து பர்மனெண்ட் பண்ணுறதா வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போது எதை பற்றி வந்து பார்க்க போகிறோம், இப்போ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து ஆஃபீஸர்ஸ் என்ட்ரி அப்ளிகேஷன் ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது. சரிங்களா? டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இப்போது 2025க்கான என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து டிஎஸ் 10th plus 2க்கான நோட்டிஃபிகேஷனும் அண்ட் டெக்னிக்கல் கிராஜுவேட் கோர்சஸ்க்கான நோட்டிஃபிகேஷனும், இந்த ரெண்டு நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் 10th plus 2க்கான நோட்டிஃபிகேஷனை வந்து இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். 10th plus 2க்கான நோட்டிஃபிகேஷன் நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த மாதிரி பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து நீங்கள் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. நீங்கள் வந்து இந்த டெக்னிக்கல் என்ட்ரி ஸ்கீம் 55க்கான பேட்சுக்கான இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் யாரெல்லாம் வந்து என்ட்ரி வந்து பண்ணலாம் அண்ட் யாரெல்லாம் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் technical entry scheme TS 55 July 2026 பேட்சுக்கான இந்த நோட்டிஃபிகேஷன் தான். அண்ட் இதில் யாரெல்லாம் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அன்மேரிடு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். இது வந்து ஃபீமேல் கேண்டிடேட்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கிடையாது. ஒன்லி மேல் கேண்டிடேட் மட்டும்தான், அதுவும் அன்மேரிடு மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன சார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நீங்கள் 12th வந்து கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கணும். அதுவும் இல்லாமல் 12த்தில் என்னென்ன சப்ஜெக்ட் வந்து இருக்கணும் அப்படின்றத அவங்க மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. 12த்தில் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இந்த 3 சப்ஜெக்ட்டும் வந்து இருக்கணும். பட் இதுலேயும் அந்த 3 சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 60% ஆகுது, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 60% ஆவது உங்களுக்கு வந்து மார்க் இருக்கணும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதில் அப்ளை யாரெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜேஇஇ, அதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜேஇஇ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 2025ல் வந்து நீங்கள் எழுதிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேகன்சிஸ் வந்து எவ்வளோ வந்து இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 90 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 16.5 வயசுலேருந்து 19.5 வயது வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கான கட் ஆஃப், சரிங்களா, 1 ஜூலை 2026 அன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 16.5 வயது வந்து ஆரம்பிச்சிருக்கணும். அண்ட் 19 வயதுக்குள்ளே நீங்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து என்ன, எப்படி வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த விதமான எழுத்து தேர்வு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எக்ஸாம்ன்றதே வந்து கிடையாது. உங்களுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக தான், அதாவது இன்டர்வியூ மூலமாக தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. எப்படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் லிஸ்டிங் கேண்டிடேட் வந்து வெளியிடுவாங்க. ஷார்ட் லிஸ்டிங் கேண்டிடேட் வந்து வெளியிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்பிக்கான 5 டேஸ்க்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த 5 டேஸ் இன்டர்வியூ வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். மெடிக்கல் எக்ஸாமினேஷன் என்ன, உங்களுடைய பாடியை வந்து ஃபுல்லாக செக்அப் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரிட் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஜாயினிங் லெட்டர் கொடுத்து உங்களுக்கு வந்து ட்ரைனிங்க்கு வந்து அனுப்பிடுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டர்னேட்டிவ் வந்து எதில் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நவம்பர் 2025 தேர்ட் வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கட் ஆஃப் மார்க் வந்து ஷார்ட் லிஸ்டிங்க்கான கட் ஆஃப் மார்க் வந்து வெளியிட்டுருவோம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் எஸ்எஸ்பி இன்டர்வியூ அப்படின்னு வந்து சொல்லிட்டீங்க. அந்த இன்டர்வியூ வந்து எப்போ வந்து இருக்கும் சார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இதில் பிப்ரவரி டு மார்ச், அதாவது 2026இல் வந்து பிப்ரவரி டு மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபியூ டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்பிக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய இந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து லாஸ்ட் 2 வீக்கில், அதாவது ஜனவரி 2 வீக்லேயே வந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிடுவோம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான ட்ரைனிங் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்ற சில பேர் வந்து கேட்டிருக்கீங்க. இதில் வந்து ட்ரைனிங் விங்ஸு, சரிங்களா? இதில் வந்து கேடன்ஸ் ட்ரைனிங் விங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிடபிள்யூ சிடிடபிள்யூ அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லை அங்கேயும் மற்றும், சரிங்களா? அண்டுனா மற்றும்ன்றது அர்த்தம். அங்கேயும் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மிலிட்ரி அகாடமி டேராடூனில் உங்களுக்கான ட்ரைனிங் வந்து இருக்கும். அதுவும் டியூரேஷன் வந்து எத்தனை மாதம் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 + 1 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 இயர்ஸ் உங்களுக்கான ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ட்ரைனிங் வந்து எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு டிகிரி இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து நீங்கள் வந்து வெளியே வந்து கோர்ஸ் எடுத்து படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வந்து கோர்ஸாக இருக்கும். அந்த 3 இயர்ஸ் வந்து கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆர்மியில் வந்து படிக்க போகிறீங்க. அந்த 3 இயர்ஸ் கோர்ஸ் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா +1ன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த +1ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ட்ரைனிங் வந்து இருக்கும். அந்த ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து 4 இயர்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ட்ரைனிங்கில் இருக்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா 56,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் இந்தியன் மிலிட்ரி அகாடமியில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் டியூரேஷன் வந்து இருக்கும். அந்த 4 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 வருஷம் வந்து காலேஜ் வந்து படிக்க போகிறீங்க. அந்த 3 வருஷத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் 56,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். உங்களுக்கு போஸ்டிங் அவுட், அதாவது ட்ரைனிங் கம்ப்ளீட் ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெப்டினன்ட் அப்படின்ற ஒரு 2 ஸ்டாரோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து தரப்படும். போஸ்டிங் வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எங்கே போஸ்டிங் வந்து இருக்கு அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இது வந்து ஷார்ட்டாக வந்து பார்த்தோம். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் 10th pass பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇ எக்ஸாம் எழுதுறீங்க, எக்ஸாமினேஷன் வந்து 2025ல வந்து மெயின் எக்ஸாம் வந்து எழுதிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இந்தியன் சிட்டிசன் எல்லாருமே ஆல் ஓவர் இந்தியாவில் யாருனாலும் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதே தேவையில்ல. பட் இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கிடையாது அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க.
12th வந்து பார்த்தீங்கன்னா நீங்களுக்கு 60% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் வந்து இருக்கணும். 2025ல வந்து ஜேஇ எக்ஸாமினேஷன் வந்து எழுதியிருக்கணும். 90 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு மாறுபடுறதுக்கும் வாய்ப்பும் கிடையாது. சரிங்களா? டைப் ஆஃப் கம்யூனிகேஷன், அதாவது ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் 1 பேஸ் 2 உங்களுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் மிலிட்ரி ட்ரைனிங்கும் வந்து இருக்கும். And integrated basic military training அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்ஜினியரிங் ட்ரைனிங் 2 வந்து இருக்கும். அந்த 2 ட்ரைனிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொவைட் வந்து அவங்களே வந்து பண்ணிடுவாங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான், சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 56,100 ரூபாய் உங்களுக்கு வந்து ட்ரைனிங்கில் இருக்கும்போது சேலரி வந்து இருக்கும். உங்களுக்கு போஸ்டிங் வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1,77,500 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து இன்க்ரிமெண்ட் ஆக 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 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,05,400 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இன்க்ரிமெண்ட் ஆகும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் 56,100 ரூபாய் மட்டும் கிடையாது, உங்களுக்கான இந்த மிலிட்ரி சர்வீஸ் பே, இந்த ஃபிக்ஸட் டேர்ம் ட்ரைனிங்க்கான இது, அந்த குவாலிஃபிகேஷனுக்கான அந்த other allowance and risk allowance, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான allowance, HRA, DA, dressing allowance, இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விதமான அலௌன்சஸ் எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 lakh something வந்து உங்களுக்கு இந்த சேலரி வந்து இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் லீவு எவ்வளோ நாள் சார் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 நாள், 1 இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80 நாள் வந்து லீவு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில பெனிஃபிட்ஸான ஸ்பெஷலிஸ்ட், அதாவது உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து லீவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு எப்படி நான் அப்ளை பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா www.jointindianarmy.nic.com அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணினா போதும். டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான எப்படி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இவங்களே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து 4 ப்ராசஸ் வந்து இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டீங்க. எஸ்எஸ்பியில் 5 நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணிட்டீங்க. அந்த 5 நாளில் வந்து என்னென்ன சார் வந்து இருக்கும், இதில் வந்து பிசிக்கல் டெஸ்ட் வந்து இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா பிசிக்கல் டெஸ்டெல்லாம் வந்து எதுவுமே இருக்காது. அந்த 5 நாள் டெஸ்ட்டில் வந்து என்னென்ன டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம். சரிங்களா? 5 நாள் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸ்க்ரீனிங் வந்து ஒரு பிக்சர் வந்து கொடுத்துருவாங்க. அந்த பிக்சருக்கான நீங்கள் பேராகிராஃப் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். இன்னொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டிஸ்கஸிங் வந்து இருக்கும். இன்னொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் டாஸ்கிங் வந்து இருக்கும். இன்னொரு நாள் வந்து உங்களுக்கான ஒரு டாபிக் வந்து கொடுத்துட்டு உங்களுக்கு இதில் என்ன தெரியும் அப்படின்றத வந்து கேட்பாங்க. இதுதான் ஒரு 5 நாளைக்கான உங்களுக்கு இன்டர்வியூ. சரிங்களா? இது வந்து சிம்பிளாகவே நீங்கள் கிராஸ் வந்து பண்ணிடலாம். என்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படின்ற சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும். 13 நவம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதாவது அடுத்த மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சிலது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து கிடையாதா அப்படின்ற சில பேர் வந்து கேட்டீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து கிடையாது. ஒவ்வொரு டைமும் சரிங்களா, லாங்கஸ்ட் டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து இப்படி ஸ்டே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து கொண்டு வந்துடும். இந்த மாதிரி தான் நீங்கள் வர்ற மாதிரி இருக்கும். இப்போது டெக்னிக்கல் கிராஜுவேட் கோர்சஸ்க்கு வந்து எப்படி சார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த மாதிரி பேஜுக்கு தான் வருவீங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷில் மற்றும் ஹிந்தியில் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இதில் வந்து எதுக்கான இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, இதில் வந்து என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம். நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தாவே போதும், இங்கிலீஷ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தாவே போதும், இப்படி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். இது technical graduate course TGT 143 July 2026 பேட்சுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து 20 வயதுலேருந்து 27 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அன்மேரிடு ஒன்லி மேல் கேண்டிடேட் மட்டும். இதில் பேச்சுலர் ஆஃப் டெக்னாலஜிக்கான இந்த எஜுகேஷன் வந்து நீங்கள் இருந்தாவே போதும். 30 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மெடிக்கல் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சேம் ப்ராசஸ் தான், செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து சேம் ப்ராசஸ் தான். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்டிங் ப்ராசஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் எஸ்எஸ்பிக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இருக்கும். இதில் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து எத்தனை மாதம் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிராஜுவேட் லெவலில் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா 12 மந்த் உங்களுக்கான ட்ரைனிங் வந்து இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மிலிட்ரி அகாடமி டேராடூனில் உங்களுக்கான ட்ரைனிங் வந்து இருக்கும். அண்ட் ட்ரைனிங் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரேங்க் தான், லெப்டினன்ட்ன்ற ரேங்க்கில் 2 ஸ்டாரோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ட்ரைனிங் வந்து கம்ப்ளீட் ஆகும். உங்களுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 56,400 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இந்த ஜாபுக்கு எப்போ வரைக்கும் நான் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த கிராஜுவேட் லெவலில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 6 நவம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோடு வந்து பண்ணியிருந்தேன். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 நோட்டிஃபிகேஷனும் ஒரே ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் எப்படி சார் நாங்கள் வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்ளை now அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, அந்த அப்ளை now அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ண போதும், டேரெக்டாக இந்த மாதிரி பேஜுக்கு வந்துடும். இதில் வந்து ஆஃபீஸர் எலிஜிபிலிட்டி வந்து என்னென்ன அப்படின்றத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து நீங்கள் ஹோம் பேஜுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளை லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அப்ளை லிங்க்கில் வந்து இதில் freshers officers entry apply to login அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக உங்களுக்கு அப்ளை பண்ணுறது பேஜுக்கு வந்து போயிடும். நீங்கள் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் டு ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும். இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும், சரிங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லாகின் யூசர் நேமு அண்ட் உங்களுடைய பாஸ்வேர்டு கொடுத்து கேப்சாவை என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லாகின் வந்து பண்ணிக்கலாம். இல்லை நான் பாஸ்வேர்டு வந்து மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ஃபர்கட் வந்து பண்ணிக்கலாம். அப்படி யூசர் ஐடி நேமும் வந்து மறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் யூசர் ஐடியும் நீங்கள் வந்து ஃபர்கட் வந்து பண்ணிக்கலாம். ஃபர்கட் பண்ணுற போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ட்ரி பண்ண அந்த 10th mark ஷீட்டை வச்சு நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணீங்க இல்லைங்களா, அந்த 10th mark sheet வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து ஃபர்கட் வந்து பண்ண முடியும்.
ஸோ கைஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். 12ஆம் வகுப்பு படித்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து ட்ரை பண்ணலாம். அண்டு கிராஜுவேட் படித்தவங்களும் வந்து ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ட்ரை வந்து பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் 12th முடிச்சுட்டு ஜேஇ எக்ஸாம் வந்து எழுதிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வெளியே வந்து காலேஜ் வந்து அப்ளிகேஷன் போடவே தேவையில்ல. நீங்கள் வந்து இதில் ட்ரைனிங்கை வந்து ட்ரைனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இன்ஜினியரிங்க்கான குவாலிஃபிகேஷனுக்கான இந்த ட்ரைனிங் வந்து அவங்களே வந்து ப்ரொவைட் வந்து பண்ணுறாங்க. காலேஜும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களையும் வந்து படிக்க வைக்கிறாங்க. படிக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த படிக்கிறதுக்கான உங்களுக்கு சேலரியும் வந்து பார்த்தீங்கன்னா 56,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்குது. சரிங்களா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மிஸ் பண்ணாதீங்க. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். அப்போ வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். So guys, thank you.